எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாலு நாள் வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கோம். இதை பற்றி நமக்கு தெய்வம் என்ன சொல்லித் தர்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த உலகத்தில் நீ வந்து சும்மா ஒரு நாலு நாளைக்கு தங்கி இருந்துட்டு போகிற, எதுக்குப்பா இப்படி ஆடு மாடு மாதிரி வாழ்ந்து உன் வாழ்க்கையை இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு போகிற அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ அற்புதமான திருவாக்கு பாருங்க இதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம தான் நினச்சிக்கிறோம் என்னமோ வாழ்ந்துக்கிட்டே இருக்க போகிறோன்ட்டு. என்னதான் நீங்கள் சிறப்பான உணவு சாப்பிட்டு வாக்கிங் போய் உடலை கவனித்து எப்படி வாழ்ந்தீங்கனாலும் நூறு வருஷம் தான் வாழ போகிறோம் நல்லபடியாக வாழ்ந்தோம்னாலே. அதன் பிறகு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பூமி அற்புதமாக இயங்குச்சு, நமக்கு அப்புறமும் இந்த பூமி சிறப்பாக இயங்க தான் போகுது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வாழ்கிற இந்த குறிப்பிட்ட காலத்தை ஒரு சிறப்பாக வாழ்ந்துட்டு போகலாமே, ஏன் இப்படி போட்டு அசிங்கப்பட்டு எப்படி ஏன் இவ்வளோ கேவலமாக ஆடு மாடு மாதிரி அசிங்கப்படுத்தி வாழ்கிற அப்படின்னு கேட்குறாங்க தெய்வம். இந்த உலகத்தில் நமக்கான பங்கு என்னங்க? ஏதாச்சும் நம்ம இருக்கணும்ல. நம்ம தான் நினச்சிக்கிறோம் நம்மளை என்னமோ பெரிய பிரம்மாண்டமாக நான் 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 அதை பண்ணேன், நான் இதை பண்ணேன், நான் அதை இது பண்ணேன், என்னால் அது நடந்துச்சு, என்னால் இது நடந்துச்சு, நான் இதை சொன்ன உடனே இது நடந்துச்சு, இப்படிலாம் என்னென்னமோ சொல்கிறோமே. நான்னா என்ன? நமக்கானது என்ன இருக்குது? நமக்கான வலு என்ன இருக்குது இந்த உலகத்தில் யோசிச்சு பார்க்கணும்ல. இந்த அண்டத்தில் எவ்வளோ பெரிய அண்டம், இப்படி வானத்தை இப்படி திரும்பி பார்த்தோம்னா எங்கே போய் முடியுதுன்னே தெரியாது, அவ்வளோ பெருசுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பமே குட்டி ஓண்டு தான். சூரிய குடும்பம்ங்கிறதே அது மாதிரி எத்தனையோ லட்ச சூரிய குடும்பம் இருக்கான். அதில் சூரிய குடும்பமே சின்னோண்டு தான். அந்த சூரிய குடும்பத்தில் பூமி சின்னோண்டு. ஏன்னா சூரியனை விட எத்தனையோ லட்சக்கணக்கான மடங்கு பூமி சின்னது. அப்போ பூமி அவ்வளோண்டு சின்னது. அந்த பூமியிலேயே பூமி நம்ம பார்க்க எவ்வளோ பெருசாக இருக்குது, அதுலேயே நம்ம ஊர் ரொம்ப புடிக்கூண்டு. அது ஒரு புள்ளி வச்சா கூட அந்த ஊர் தெரியாது நம்ம ஊர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் அமெரிக்காவில் நியூயார்க்லேயே இருந்தீங்கன்னா கூட ஒரு புள்ளி தான் அது பூமியோட வரைபடத்தில். அப்படி நம்ம இருக்கிற ஊரில் நம்ம யாருன்னே தெரியாது யாருக்கும், நம்ம ஒரு புள்ளி தான். ஆனால் நமக்குள்ளே நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க. இந்த உலக வரைபட வ வரைபடத்தை வரைஞ்சோம்னா நம்மளை ஒரு புள்ளியாவது அதில் வைக்க முடியுமான்னு யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு உலக வரைபடம் வரைஞ்சிட்டு ஒரு புள்ளி வச்சிங்கனாலே அது பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர் வரும். உங்களை நீங்கள் வரையவே முடியாதுங்க. இந்த பூமியில் நீங்கள் ஒரு பொருட்டே கிடையாது. இந்த பூமிக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு பொருட்டே கிடையாது. அது பாட்டுக்கு சுழன்று அதோட வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் இன்னொன்று தெய்வம் நமக்கு என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இந்த உலகத்தில் நீ வாழ்ந்துட்ட போயிட்ட, எங்கேயோ போயிட்டேன்னு வச்சுக்கோமே, ஒரு மனிதன் வாழ்கிறான், இறந்துட்டான், முடிஞ்சு போச்சு அவனுக்கானது முடிஞ்சு போச்சுன்னா இங்கே எதுக்கு அவனுக்கு திவசம் கொடுக்குறாங்க? மூணாவது நாள், நாற்பதாவது நாள், வருஷா வருஷம் இப்படியெல்லாம் கொடுக்குறாங்களே, பதினாறாம் நாள் இப்படியெல்லாம் கொடுக்குறாங்களே, ஏன் கொடுக்குறாங்கன்னு கேட்குறாங்க தெய்வம். ஆடு மாடுகளுக்கு கொடுக்குறாங்களா யாராச்சும்? கொடுக்கல. அப்போ உனக்கு கொடுக்குறாங்கன்னு என்ன அர்த்தம்னா, நீ இங்கே எப்படி சிறப்பாக செயல்பட்டியோ அதுக்கு உனக்கான ஒரு மார்க் ஒன்று இருக்குது. நீ இங்கே எழுதின பரீட்சைக்கு நீ என்னென்னலாம் இங்கே எழுதி வச்சியோ அதுக்கு உனக்கு ஒரு மார்க் இருக்குது. அந்த மார்க்கை போட்டு உனக்கு சொர்க்கம் நரகம்னு ஒன்று கொடுத்துருவாங்க.
நீ எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கேங்கிறது இவனுக்கு தெரியும், இந்த பூமியில் இருக்கிறவனுக்கு. அதனால உனக்கு தேவசம் கொண்டாடுறான்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. ஒன்றும் சொர்க்கத்தில் இருப்பான், இல்லை நரகத்தில் இருப்பான், ஆனாலும் அவன் எங்கேயோ இருக்காங்கிறது கேரண்டி. அதுக்கு தான் இங்கே கொண்டாடப்படுது. வருஷா வருஷம் உனக்கு கொண்டாடுறதுக்கு காரணம் அவன் எங்கேயோ இருக்கான் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. அப்போ நம்ம எங்கே போகணும்? இந்த உலகத்தில் வர்றோம், நாலு நாள் வாழ்கிறோம், சுற்றிலும் வேலி போட்டுக்கிறோம். இது ஃபுல்லாக என்னோடது, இந்த ஐம்பது சென்ட் என்னோடது, இந்த ஒரு ஏக்கர் என்னோடது, இந்த ஐநூறு ஏக்கர் என்னோடது, இந்த வீடு என்னோடது, எல்லாம் வாழ்கிறோம், சூப்பராக வாழ்கிறோம். நான் பணக்காரன்னு வாழ்கிறோம், நான் ஏழைன்னு வாழ்கிறோம், எப்படியோ வாழ்கிறோம், ஆள் ஆள் ஆளுக்கு வாழ்கிறோம். ஆனால் பூமி எதுக்கும் நிற்கலை. காலையில் விடியுது, அது பாட்டுக்கு இருட்டுது, காற்றடிக்குது. இந்த உலகத்தில் ஏதாச்சும் சிக்கல் இருக்கான்னு நீங்கள் கவனித்து பாருங்களேன். உலகம் ரொம்ப அற்புதமாக தானே இயங்குது. இந்த உலகம் அற்புதமாக தான் இயங்குது. அழகாக காலையில் விடியுது, நல்லா காற்றடிக்குது, மழை பெய்யுது, குளிருது, வெயில் வெயில் காலத்தில் வெயில் அடிக்குது, உலகம் எல்லாம் அழகாக இயங்குது. பிரச்சனை எல்லாமே மனித மனதில் தான் இருக்குது. உலகத்தில் ஏதாச்சும் இருக்கான்னு கவனிங்க, எல்லாமே மனிதனின் மனதிற்குள்ள மட்டும்தான் பிரச்சனைகளும் ஒரு இடியும் வெடிப்பும் சிக்கலும் அசிங்கமும் எல்லா கசப்பும் எல்லாம் எங்கே இருக்குன்னா மனித மனதுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. வெளி உலகத்தில் ஏதாச்சும் இருக்கான்னா வெளி உலகம் ரொம்ப அற்புதமாக சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நீ பரீட்சை எழுதி இங்கே உன் மனதை அறிவாக மாற்றி அதற்கான ஒரு துணையை தேடி மனிதன் நீ இங்கே நல்லபடியாக நடந்துக்கிட்டீன்னா நீ சொர்க்கத்துக்கு போவ. இல்லை நான் இங்கே அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருப்பேன்னா நீ நரகத்துக்கு போவ. ஆனால் நீ எங்கேயோ போகிறது நிச்சயம் அப்படிங்கிறதுக்கு தான் தெய்வம் அந்த திருவாக்கியத்தில் என்ன குறிப்பிட்றாங்கன்னா, எங்கேயோ நீ இருக்கிறேங்கிறதுனால தானே உனக்கு இங்கே தேவசம் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் எங்கே போனாங்கிறதுக்கான அடையாளம் இங்கே இருக்குல்ல, அதுக்கு என்ன அடையாளம் தெய்வம் குறிப்பிட்றாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். திரு திரு ஒளிவசனத்தில் சொல்லுவாங்கள்ல, ஒரு மனுஷன் செத்து போயிட்டாங்க, ஆனால் அவர் சாகிறப்ப சொல்லிட்டு போல, நான் பேயா போக போகிறேன், என்னை கொண்டு சுடுகாட்டில் போட்டு அந்த பக்கம் யாரும் வந்துடாதீங்க, குழந்தைங்க பொம்பளைங்கெல்லாம் வந்துடாதீங்க, நான் பேயா போவேன்னு அவர் சொல்லிட்டு போல. நேற்று வரையும் நல்லா இருந்தார், கரு கருன்னு இழுத்துச்சு, கிளுக்குன்னு நின்று போச்சு, கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துட்டான். நைட்டு யாரும் போக மாட்டேங்கிறான் சுடுகாட்டு சைடு, பேயிங்கிறான், வீட்டில் பொரிய ஏற யாரும் வந்துடக்கூடாது, திரும்பி நைட்டு ஏதோ கதவை தட்டுற சத்தம் கேட்குது, ஆள் நடக்கிற சத்தம் கேட்குதுன்னு பயப்படுறான். என்னப்பா உனக்கு காலமெல்லாம் நல்லது செஞ்சாரு, அவர் கட்டி வச்ச வீடு, உனக்கு போட்டிருக்கிற துணிமணி அவரோடது, பெத்த புள்ள அவரோடது, எல்லாம் உனக்கு காலமெல்லாம் நல்லதானப்பா அவர் செஞ்சாரு. செத்த உடனே அவனுக்கு பிசாசு தூளம் கொடுக்கப்படுது, அதனால அவனுக்கு பேயா மாறிடுறான் பயம் மனிதனுக்கு இருக்குல்ல. இந்த உலகத்தில் நடைமுறையில் இருக்குல்ல, இது ஒன்றும் நடைமுறை இல்லாதது, ஏதோ ஒரு கற்பனையில் சொல்லலை, சரியா? அங்கே ஒருத்தர் அப்படி அவர் சொல்லிட்டு சாகலை, ஆனால் அவர் பிசாசா மாறிட்டாருன்னு இந்த உலகத்தில் எல்லாரும் பயப்படுறாங்க. இன்னொருத்தர் அதே மாதிரி தான் இருந்தார், அவரும் சொல்லிட்டு போல, நான் போக போகிறேன், என்னுடைய சமாதியை வச்சு நீங்கள் எல்லாரும் வந்து அங்கே வணக்கம் பண்ணுங்க, என்னைய வணங்குங்க, என்கிட்ட வந்து அருள் கேளுங்க, என்கிட்ட வரம் கேளுங்கன்னு அவரும் சொல்லிட்டு போல.
அவர் போனால் அவர் இடத்துல போயிட்டு அப்படியே வாசனையான ஒரு திரவியங்கள் வச்சு அங்கே போனாலே மன அமைதி கிடைக்குது. எத்தனை வள்ளலார் பெருமான் எடுத்துக்கோங்க, மாணிக்க வாசகர் எடுத்துக்கோங்க, நபிகள் நாயகம் எடுத்துக்கோங்க, எல்லாருமே அவங்களுடைய சமாதி ஸ்தலத்துக்கு போனோம்னா அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்குதுன்னு எல்லாரும் அந்தந்த மதத்தில் இருக்கிறவங்களும் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களும் சொல்லிட்டு போகல, நான் போனவுடனே என்னை என்னுடைய இடத்துல வந்து நீங்கள் வந்து வழிபடுங்கன்னு சொல்லலை. ஆனால் இது ரெண்டுக்கு வித்தியாசத்தை நீ கவனிங்கிறாங்க தெய்வம். இவரும் சொல்லிட்டு போல நான் பேயா போக போகிறேன்னு, இவரும் சொல்லிட்டு போல நான் கடவுளாக போக போகிறேன்னு. ஆனால் செயல் இந்த உலகத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியுதே. அப்போ நீ இதை தேர்ந்தெடுக்க போறியா, இதை தேர்ந்தெடுக்க போறியா? பிசாசா போகணுமா, இறைவனா தெய்வமாக மாறி போகணுமா? அப்போ மனுஷன் மனு ஈசனாகவே வந்தவன். அதனால நீ இந்த உலக வாழ்க்கையை நாலு நாள் வாழ்க்கையை அசிங்கப்படுத்திட்டு போயிடாத, கவலையிலையும் துக்கத்திலையும் வாழ்ந்துட்டு போயிடாத. உன்னுடைய நோக்கம் என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க. நீ எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்க, உனக்கு ஏன் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு, உனக்கு ஏன் சிந்தனைகள் இருக்குது, நீ வந்து நன்மை செஞ்சால் எப்படி நன்மை வருது உனக்கு, தீமை செஞ்சால் தீமை வருது, நீ இந்த உலகத்தில் செய்கிற செயல்கள் எல்லாம் உனக்கு கணக்கிடப்பட்டுக்கிட்டே வருது, இதெல்லாம் நீ கவனி. மனிதனுக்கு மட்டும்தான் இறைவனை அறியும் தன்மையும் இருக்குது, மனிதன் மட்டும்தான் ஒரு குருபிரானை தேடி அடைய வேண்டியவனாக இருக்கிறான், இதெல்லாம் நீ கவனி அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த உலகத்தில் நம்ம வந்து ஒரு தூசி கணக்கு கூட கிடையாது. நம்மளை நாமே என்னமோ உயர்த்தி நினச்சிக்கிட்டு நான் அது நான் இது, என் பேச்சை நீ கேட்கணும், நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நம்ம ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த பூமியில் ஒரு புள்ளி ஒரு தூசி கணக்கு கூட கிடையாது இந்த பூமியோட கணக்கில். அதே மாதிரி நம்ம போனதுக்கப்புறம் இந்த பூமி அதனால் ஒரு நாள் கூட நினைக்க போகிறது கிடையாது, நம்மளை நினச்சி வருத்தப்பட போகிறது கிடையாது. அது பாடு சுற்றிக்கிட்டு இருக்கும், அது பாடுக்கு அதோட வேலையை தான் பார்த்துட்டு இருக்க போகுது. அப்போ நம்மளை வந்து நம்ம சிறப்பாக மேன்மையாக ஆக்கிக்கணும்னா நம்ம தெய்வத்தை சார்ந்து இருக்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த உலக உலக வாழ்க்கையை நாம் கவனித்து நான் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை தூக்கி போட்டுருங்க. நானுங்கிற வார்த்தையே வார்த்தை சும்மா கூட நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. நானுங்கிறது எதுவுமே இல்லை, நம்மளால் எதுவுமே இல்லை, நானுங்கிறது எதுவுமே இல்லை, எல் எதுவுமே இல்லை. நம்ம நம்ம மனம் சுத்த எம்டியாக வச்சுக்கணும். நானுன்னு எதுவுமே நம்ம எல்லாம் போட்டு வச்சிருக்கிற குப்பை, நம்ம அள்ளி அள்ளி இது என்னோடது இது என்னோடது இது என்னோடதுன்னு அள்ளி போட்டு வச்சிருக்க குப்பை, அது எல்லாத்தையும் எம்டி ஆக்கி விட்டுவிட்டு தெய்வம் நமக்கு என்ன சொல்கிறாங்க, நமக்கான அதிகபட்ச நேரத்தை தெய்வத்து கூட உறவாடி அவங்களுடைய க பேசி அவங்க வேதத்து கூடயே நம்ம கலந்து வாழ்ந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நமக்கு எக்கோடி கால வாழ்க்கையும் நித்திய வாழ்க்கை சொர்க்கபதி வாழ்க்கையை அளிக்க பெருமான் காத்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதற்கு தகுதியானவனாக நம்ம மாற்றிக்கணும். நம்ம இந்த உலக வாழ்க்கையிலேயே கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு கவலையிலையும் கோபத்துலையும் வாழ்ந்துவிட்டு எதுக்கு சொர்க்கம் கொடுக்கணுங்கிறேன் நான். நமக்கு நமக்கு இந்த உலக வாழ்க்கையிலேயே நம்ம முகத்தில் சிரிப்பு இருக்காது, இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு சந்தோஷம் இருக்காது, இந்த உலக வாழ்க்கையிலே நம்ம மகிழ்ச்சியாக இறைவனுக்கு நன்றி செலுத்த மாட்டோம், உன்னை பார்த்து ரசிக்க மாட்டோம், இறைவனுடைய படைப்பை பார்த்து வியக்க மாட்டோம், இறைவனை நினைக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். சொர்க்கம் எதுக்குன்னு கேட்குறேன்.
முதல்ல இறைவனுடைய பார்வைக்கு இவங்களை கொண்டு போய் சொர்க்கத்தில் போட்டால் சொர்க்கம் சொர்க்கமாக இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணத்துக்கு நம்ம பாத்திரமானவனாக நடக்கணும். தெய்வம் வேதத்தில் குறிப்பிடுறாங்க, எம் கண்ணுக்கு தெரிய நீ யோக்கியமானவனாக இருந்தால் தானே உனக்கு நான் சொர்க்கம் கொடுப்பேங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த உலக வாழ்க்கையில் முதல்ல நல்லா வாழணும், சிறப்பாக வாழணும், சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நேரம் கிடச்சா சிரிக்கணும், நல்லா மகிழ்ச்சியாக காட்டணும் தெய்வத்திட்ட. தெய்வமே நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், எனக்கு எது வந்தாலும் நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் ரொம்ப அற்புதமாக இந்த உலகத்தை உண்டு பண்ணி கொடுத்துருக்கிறீங்க, நான் இதில் ஏதோ ஒரு பார்ட்டு, ஏதோ ஒரு பக்கம் ஒரு மூலையில் வாழ்கிறேன், அவ்வளோதான். அப்படி சொல்லி இறைவனுக்கு நன்றி தெரிவித்து ரொம்ப சிறப்பாக வாழ்ந்தோம்னா நமக்கு கொடுக்காம தெய்வம் சொர்க்கத்தை யாருக்கு கொடுக்க போகிறாங்க? தெய்வம் திருவள்ளுவர் சொல்லுவாங்கள்ல, சொர்க்கம் யாருக்கு? சிவபெருமானோட பொண்டாட்டி பிள்ளைக்கா, அவங்க குடும்பத்துக்கா? அப்படி கிடையாது. மனிதனாக பிறந்த ஒரு ஒருத்தருக்கும் சொர்க்கங்கிறாங்க. அப்போ நம்ம சிறப்பாக இந்த உலகத்தில் வாழ்ந்த தெய்வத்துக்கு முன்னாடி காட்டினோம்னா அவங்க உத்தரவுக்கு மீறாமல் நமக்கு நிச்சயமாக தெய்வம் சொர்க்கப்பதி வா வாழ்வளிப்பாங்க. இந்த நாலு நாள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவோம் எல்லாரும். அங்கே எக்கோடி கால வாழ்க்கையில் தெய்வம் நிச்சயமாக நமக்கு சொர்க்கப்பதி வாழ்வளிப்பாங்கன்னு நம்புவோம். இந்த பதிவுக்கான திருவாக்கியம் படித்து இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்யலாம். பிரம்மோதயமை வழி சாலையாண்டவர்கள் வாக்கியம், திருவாக்கியம் எண் இருநூத்தி இருபத்தி ஒன்று. குதிரை, ஆடு, மாடு இவைகள் இறந்த பின்பு திவசம் கொடுப்பதுண்டா? மனிதனுக்கு மட்டும்தானே வருஷா வருஷம் தவறாமல் திவசம் கொடுக்கிறார்கள், சடங்குகள் செய்கிறார்கள். அப்போ இவர்கள் சாகவில்லை, வேறு ரூபத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிகிறதல்லவா? செத்தவுடன் கற்பாந்த கோடிகால கோர அவஸ்தைக்கே புறப்படுகிறார்கள் என்பதன் அடையாளம்தான் பிணநாற்றம் கிளம்புகிறது. இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்க்கை நாலு நாளைக்குத்தானே, அதை ஆடு மாடு மாதிரி திரிந்து பாழாக்கிவிட்டு போகிறார்களே என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமை வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.